வவ்வால். வவ்வால் பார்த்துருக்கீங்களா? வவ்வால் எப்படி இருக்கும்? அது பறக்குமா நடக்குமா? ஓணான் வந்து என்ன பண்ணும்? நடக்கும், ஓடும். அதை நாக்கை இப்படி டச் பண்ணா என்ன பண்ணும்? அப்படியே போய் என்ன பண்ணும்? எறும்பை சாப்பிட்ரும். புரியுதா? என்ன பண்ணா டெய்லி இந்த வவ்வால் வந்து டெய்லி நைட்ல பாத்தீங்கன்னா நைட்ல போய் என்ன பண்ணும்? நைட்ல தான் அது வந்து கண்ணு நல்லா தெரியும். பகல்ல வந்து டே டைம்ல வந்து என்ன கண்ணு தெரியாது. அதோட வேலை என்னன்னா நைட்டு ஃபுல்லா இரை தேடிட்டு நைட்ல வந்து இப்படி என்ன ரெக்கையை படுத்திட்டு அப்படியே நல்லா தூங்குமா.
ஏய் கவனி.
அப்ப என்ன பண்ணுமா? டெய்லி என்ன பண்ணுமா? இந்த வவ்வால் போய் இரை தேடிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு வந்து என்ன பண்ணுவான்? நல்லா இப்படி ரெக்கைய மரத்துல பிடிச்சிட்டு பாத்தீங்கன்னா உருன்னு உருன்னு தூங்கும். இந்த ஓணான் வந்து கிண்டல் பண்ண, உனக்கு சோம்பேறி வவ்வாலே, உனக்கு அறிவே இல்லையா? டெய்லி என்ன பண்ற? நைட்டு போயிட்டு வந்து டே டைம் ஃபுல்லா நீ தூங்குறியே, உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டுச்சாம். அது சொல்லிச்சா, வவ்வால் எங்களுக்கு வந்து பகல்ல வந்து எங்களால கண்ணு அவ்வளவுக்கு தெரியாது, நைட்ல தான் கண்ணு நல்லா தெரியும். அதனால நாங்க போயிட்டு என்ன பண்ணுவோம், இதெல்லாம் வேற எல்லாம் தேடிட்டு வந்து தூங்குவோம். நீனு வேணா எங்களை மாதிரி தொங்கிட்டு படுத்துக்கோ அப்படின்னுச்சான். இந்த ஓணானுக்கு உடனே ஒரு ஆசை வந்துச்சாம். நம்மளும் என்ன பண்ணுவோம், இந்த வவ்வால் மாதிரி நம்ம தொங்கி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், வேகமா அந்த வால்ல சுருட்டு சுருட்டு என்ன பண்ணுவான், ட்ரை பண்ணி என்ன பண்ண மரத்துல அப்படி தொங்கி பார்க்குமா. அது எப்பெல்லாம் தொங்கி பார்க்கும் அப்பெல்லாம் உளுந்து உளுந்து என்ன பண்ணிச்சு, டெய்லி அதோட வேலை என்ன பண்ணா வந்தோடனே இப்படி தொங்கி பார்க்குமா, வந்து கீழே விழுந்துருமா. அப்படியே தொங்கி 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 என்ன ஆயிருச்சு, கடைசியில ரொம்ப உடம்பு வீக்கா போய் ரொம்ப சிக்காயிரும். அப்ப ஒரு நாள் என்ன பண்ணுச்சா, அந்த நேரம் பார்த்து எறும்பு போணுச்சாம்.
தம்பி.
எறும்பு போனான்னு அந்த ஓணான் போய் டபக்குன்னு இந்த வாயை என்ன பண்ணுச்சு, கவிருச்சா. கவ்விட்டு அப்பதான் திங்குமா. கடவுள் வந்து அவங்கவுங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை வச்சு நம்ம என்ன பண்ணணும், சாப்பிடணும், பொழைச்சிக்கணும். அடுத்தவங்க இதை பண்றாங்களே நம்ம போய் பண்ணோம்னா என்ன ஆகும், நம்ம அந்த ஓணானுக்கு உடம்பு வீக்கானது மாதிரி நம்மளுக்கும் என்ன ஆயிடும்? நம்மள்ட்ட என்ன கடவுள் கொடுத்துருக்காரோ அந்த திறமையை வச்சுதான் நம்ம என்ன பண்ணணும், பொழைக்கணும். ஐயோ அவங்க போறாங்களே, அவங்க பணக்காரங்க ஆயிட்டாலேன்னு திருட்டுத்தனமா பண்ணா என்ன ஆகுது, லாஸ் தான் நம்மளுக்கு. புரியுதா? அதனால கடவுள் நம்மளுக்கு எதை கொடுத்தாரோ அதை வச்சுதான் நம்ம என்ன பண்ணணும், முன்னேறணும்.
ஏய்.
ஆனான் வந்து போய் பிடிச்சது மாரி அந்த வவ்வாலால பிடிக்க முடியுமா? அதுக்குரியது அது செய்ய முடியும், நம்மளுக்குரியது அதுதான். இதுல இருந்து இந்த கதையில இருந்து என்ன, கடவுள் நம்மளுக்கு என்ன டேலண்ட் கொடுத்துருக்காரோ.
ஆ.